வணக்கம் நான் நாகராசா வர்ணவரசிங்கம் இன்றைக்கு இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற கோட்பாட்டுக்கு எல்லா கட்சிகளையும் இணைத்து மாணவர்கள் சிவில் சமூகங்கள் புதுஜீவிகள் எல்லாரும் சேர்ந்து தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து ஒருமிக்க நின்று எங்குந்த பலத்தை காட்டணும் என்று சொல்லி ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்கள் அரியணைந்தனர் என்று சொல்லி எங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே ஒரு தளத்தில் நாங்கள் எங்களுக்கு வந்து கட்சியை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை ஒரு பொது வேட்பாளரும் நிறுத்தி நாங்கள் தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து ஒரு உடையங்கள் கீழ் நின்று எமது பலத்தை காட்டி எமது எங்களுந்த சரியான ஒரு உரிமையை பெற்று நாங்கள் வாழணும் என்று சொல்லித்தான் இந்த ஆசையும் நாங்கள் மட்டும் விட்டுருந்தாங்கள் இன்றைக்கு இந்த பொது வேட்பாளர் என்ற ரீதியில் இன்றைக்கு அரசியல் கட்சி எல்லாத்தையும் இணைந்து இன்றைக்கு இந்த சிவில் சமூகங்கள் புத்திஜீவிகள் பல்கலைக்கழகங்கள் பேராசிரியர்கள் விரிவுரையாளர்கள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு ஒரு கூட்டம் கொண்டு வச்சு இன்றைக்கு இந்த அரசியல் கட்சிகள் சில கட்சிகளை இணைத்து தான் இன்றைக்கு ஒரு பொதுக்கூட்டம் அமைத்து இன்றைக்கு அரியந்திர பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டது அப்போ நாங்கள் ஏற்கனவே சொல்லுறாங்க இந்த அரசியல் கட்சிகள் வேண்டாம் இவங்கள் வந்து டபுள் கேம் விளையாடுவாங்கள் இஞ்சாலையும் பாடி இஞ்சாலையும் பாடி அங்கேயும் நக்கி போட்டு இஞ்சையும் வருவாங்கன்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தாங்க இன்றைக்கு அதே போல செய்து காட்டி போட்டாங்க இன்றைக்கு ஒரு டெலிஃபோன் வந்த உடனே துண்ட காலம் துணிஞ்ச காண்டு போய் அங்கே போய் காலில் விழுந்து நிற்கிறாங்க இன்றைக்கு அது சைத்தா இருக்கலாம் அது ரணிலாக இருக்கலாம் இன்றைக்கு எங்கள்த அந்த எவன் எங்கள் பிரச்சனைக்கு சரியான முறையில் ஒரு தீர்வு கண்டவன் உண்மையின்படி மனோ கணேசன் என்றவன் உண்மையின்படி சைத்தோடு ஒரு கோரிக்கை வச்சு எத்திரும் அம்ச நிறைவேற்றி ஒரு கோரிக்கை கொண்டு வைத்து கச்சாத்திரப்பட்டிருக்கு அதை மக்கள் மத்தியில் இன்றைக்கு அந்த மனோ கணேசன் காட்டியிருக்கிறார் நீங்கள் அப்படி ஏதாவது செய்திருக்கிறீர்களா காலங்காலமாக அவங்கள் வாயால் சொல்கிறத கேட்டு அவங்கள் தாரத வேண்டி போட்டு தமிழ் மக்களுக்கு துரோவம் தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படியாக கொடுத்தவர்களை இந்த பொது வேட்பாளர் என்ற ரீதியில் இந்த கூட்டத்துக்கு இவங்களை இன்றைக்கு இவங்க டவுட்கேன் விளையாடு இன்றைக்கு இவங்களை என்ன செய்துக்கிட்டாங்க தங்களோட நரிக்குணத்தை போங்காட்டிக்கிட்டாங்க அதில் ஒருதருக்கு வந்து தான் நீங்கள் ஆதரிப்போ தான் வேண்டால் உனக்கு முதலமைச்சர் அமைச்சர் பதவி தரன்னு சொல்லி அதுவும் ஒருதருக்கு ஒப்பந்தம் வச்சுக்கிட்டாங்க அப்போ இன்றைக்கி யோசிச்சு பாருங்க தமிழர்கள் எங்களது நிலவையை யோசிச்சு பாருங்க இன்றைக்கு சத்தம் இல்லாமல் இன்றைக்கு பிகாரி அமைத்து கொண்டு வராங்க தமிழ் பிரதேசங்கள் வடக்கு கிழக்கில் வந்து சத்தம் இல்லாமல் பிகாரி அமைக்கிறாங்க சத்தம் இல்லாமல் இன்றைக்கு சரணாலயம் என்ற போர்வையில் ஆறுகள் குளங்கள் குட்டியோ குட்டிகள் நீரேறிகளை எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சு கொண்டு வராங்க அதே மாதிரி வனவழங்கு வளப்பு பாதுகாப்பு திரைக்கலம் என்ற போர்வையில் இன்றைக்கு எங்களுடைய மக்களுக்கு காணி ஹரி உரையாத்தையும் பிடிச்சு கொண்டு வராங்க தொல்பொருள் திரைக்களமும் வந்து சத்தம் இல்லாமல் சகல இடங்களையும் பிடிச்சி அவங்களுக்கு விராய அமைப்பு அமைக்கிறதுக்குரிய இடங்களை வகுத்து கொடுத்து கொண்டிருக்கிறது அதே மாதிரி சத்தம் இல்லாமல் கடலை ஆக்கிரமிக்கிறாங்க இன்றைக்கு சத்தம் இல்லாமல் பல் தேசிய கொம்பனிகளுக்கு சில நாடுகளுக்கு இன்றைக்கு எங்களை கடலை விற்று கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு நாளைக்கு நாங்கள் இப்படியே இந்த நிலைமை வெறுமாக இருந்தால் நாளைக்கு நாங்கள் எல்லாரும் குண்டி மண்ணத்தடி கொண்டு இன்னும் ஒரு நாட்டில் போய் இடம்பெயர்ந்து நாங்கள் எங்களது வாழ்க்கையை கொண்டு வந்து காலம் பெருசாக இல்லை தூரமே இல்லை ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு தமிழ் என்ற ஒரு போர்வேக இந்த அரசியல் கட்சி வந்து இன்றைக்கு இந்த தமிழ் வேட்பாளரை குழப்பி தாங்கள் குளிர் ஆகிடும் என்று சொல்லி ஒரு சில நச்சு பாம்புகளோட சேர்ந்து இன்றைக்கு எங்களை கொண்டு வந்து தள்ளி விட்டுருக்காங்க இன்றைக்கு இந்த நச்சு பாம்பு என்று சொன்னால் எல்லாருக்கும் முழங்கணும் காலங்காலமாக எங்களுடைய பிரச்சனைக்குரிய ஒரு நச்சு பாம்புதான் அந்த நச்சு பாம்பைக்கு போன் அடித்த உடனே அங்கே போய் நான் நினைக்கிறேன் கோட்டை அட்டியோடே ஓடி இருப்பாங்களோ அவ்வளோ தூரத்துக்கு போயிருக்கிறாங்களே ஏன் என்று சொன்னால் சரி போன் நீங்கள் அவர் என்ன சொன்னவர் அவர் வேலை சொன்னவரா தமிழ் மக்கள் இந்த பிரெஜரே தான் தீர்க்கிறேன்னு சொல்லி ஏன் நீங்கள் கைச்சாத்துட்டு இருக்கலாமே ஒரு நாலு பேர் அல்லது வெளிநாட்டு தூதரங்களை வெளிநாட்டு அமைப்புகளை கூப்பிட்டு இன்றைக்கு நாலு பேருக்கு முன்னால் நீங்களும் சேர்ந்து இன்றைக்கு ரணில் எங்களுக்கு தான் இன்றைக்கு ஆட்சியில் தான் வென்றால் தான் செய்தாரான்னு சொல்லி அவரோட ஒப்பந்தம் செய்திருக்கலாம் கைச்சாத்துட்டு இருக்கிறான் அல்லது சைத்தோடையும் கைச்சாத்து விட்டுக்கலாம் நீங்கள் அவன் ஒரு தன் பாயில் கேட்டு போட்டு அங்கே போய் படக்காட்டி கூட நிற்கிறீர்கள் நீங்கள் அப்படியாக படக்காட்டக்கூடியதாக ஏன் புற தமிழ் கூட்டமைப்பில் வந்த நீங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளர்கள் அவங்க ஏன் நிறுத்த நீங்கள் இந்த எங்கிட்ட இந்த தமிழ் வேட்பாளருக்குரிய ஒப்பந்தம் போட்ட ஆக்கள் இருக்கிறதால இன்றைக்கு சிவில் சமூகங்கள் எல்லாரும் சேர்ந்து இவங்களை நாங்கள் ஏற்கனவே வேண்டாம் சொல்லி தான் நீங்கள் நிறுத்த நீங்கள் இன்றைக்கு அரசியல் கட்சி இல்லாமல் ஒன்றும் செய்யலாது அவங்களே நாங்கள் ஒன்றிணைத்து தான் நாங்கள் பயணிக்கொடுமென்று சொல்லி இன்றைக்கு பயணத்தை காட்டி விட்டாங்க பார்த்தீங்களோ உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டி போட்டுட்டே கோடிக்கிட்டாங்க அது ஒரு போன் வந்த உடனே நிற்கிறாங்க ஏற்கனவே இவங்களுக்கு பெட்டி பார்த்தப்பட்டு விட்டது எல்லாருக்கும் கோடி கோடியாக அள்ளி கொடுக்கப்பட்டிருக்கு இன்றைக்கு வேண்டி போட்டாங்க நெறிக்கூடத்தை காட்டி போட்டாங்க உண்மையின்படி நாங்கள் இன்றைக்கு எங்களுக்கு தமிழ் மக்கள் போடுற கஷ்டம் இன்றைக்கு நாங்கள் படுற வேதனையில் யாருக்கு புரியும் அவங்க கால காலமாக தாங்கள் சாலாட்டி கொண்டு ஏசி கார்லையும் ஏசி வீட்டுலையும் தங்களோட பெண்டில் உள்ள சோபம் அமைச்சோண்டு அனுமதிச்சோண்டிருந்தாங்க உண்மையா இவங்கள் எல்லாமே ஒரு கேவலம் கெட்ட ஒரு சூடு சுட இல்லாத ஒரு ஒட்டுண்ணிகள் உண்மை தமிழர் என்ற ஒரு ரத்தம் வாங்கின உடம்பில் இல்லை தமிழர் என்ற ஒரு ரத்தம் சூடு சுரண இருந்திருந்தால் அவங்க இப்படி போயிருக்க மாட்டாங்க கேட்டால் தாங்கள் அந்த இருந்து போராடினாங்க இந்த இயக்கத்தில் இருந்து போராடினாங்க இந்த இடத்துல இருந்து கிழிச்சனாங்க மக்களுக்கு போயிடும் அங்கே எனக்கு வருது வேற விதமாகிறது என்னக்க கிழிச்சு எல்லாரும் ஏசாவது எங்களை எல்லாரும் வித்து எங்களை பித்தல் அப்படியாச்சும் கொண்டு இருக்கிறீர்கள் இன்றைக்கு எந்த இடம் மக்கள் வர கேவலம் தெரியாது இன்றைக்கு பாருங்க எவனாவது வாய திறந்தவங்க இன்றைக்கு போர் போர் முடிஞ்சு இன்றைக்கு அனௌன்ஸ் பண்ணப்படுது ஒரு நாள் பயிற்சி எடுத்தாலும் சரி பத்து நாள் பயிற்சி எடுத்தாலும் சரி ஒரு வருஷம் பயிற்சி எடுத்தாலும் சரி இருபது வருஷம் பயிற்சி எடுத்து இருந்தாலும் சரி பாருக்கோ நாங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாட்களே உங்களை விசாரிச்சு போட்டு உங்களை பெற்றோரோட திருப்பி நாங்கள் ஒப்படைப்போம் சொன்ன உடனே பெற்றோராக கூட்டிக் கொண்டு ஒப்படைத்த மக்கள் பிள்ளைகளை கொண்டே பெற்றோராக கொண்டே ஒப்படைச்சது இந்த எது அதுக்கு அவராது வாயில் வந்தாலும் அதை பற்றி கேள்வி கேட்டிருக்கணும் நீங்கள் ஒட்டு நீங்கள் நக்கி கொண்டு இருக்கிறீர்கள் நக்கி துண்டு கொண்டிருக்கிறீர்கள் இல்லை நக்கி துணிகள் உங்களுக்கு எல்லாம் நீங்களா தமிழர் என்று சொல்றதுக்கு பக்கம் எங்களுக்கு பக்கமாக இருக்கு உங்களை உங்களை பற்றி கலைக்கவே எங்களுக்கு பக்கமாக இருக்கிறேன் இன்றைக்கு தமிழ் வேட்பாளர் உடைகளை பலமாக நின்று கொண்டு அவன் கூப்பிட்டா வா வரைச்சலுக்கு கூப்பிட்டா நீர் இரு முதல் நாங்கள் எங்களுக்கெல்லாம் ஒற்றுமையாக நின்று நாங்கள் எங்கள்த வெற்றியை உறுதிப்படுத்தி போட்டு உங்களோட சேர்க்கிறோம்னு சொல்லியிருக்கோம் அதை நாங்கள் போற்றியிருப்போம் இன்றைக்கு நீங்கள் அண்ணாலே இருந்து நின்று இஞ்சாலே இருந்து இந்த தமிழ் வேட்பாளரை குழப்பி நீங்கள் கூட்டி குட்டு குட்டியாடி அதுக்கு தானே கூப்பிள்ள பூந்த நீங்கள் குட்டியாக இந்த குட்டியாக குழப்பி போட்டால் நீங்கள் இப்போ போயிருக்கிறீர்கள் ஆ இன்றைக்கு எங்களுடைய கிராமங்கள் எங்களுடைய மக்கள் எங்கிருந்த பிரேசம் எல்லாம் பறி போய் கொண்டிருக்கு என்னத்தை என்னத்தைங்க இன்றைக்கு பதால் இந்த யோசிச்சு பாருங்க எந்தளவு தூரம் எங்களுக்கு பிரதேசம் பிடிபட்டுருக்குன்னு சொல்லி காங்கிரசும் தெரியும் ஒவ்வொரு இடத்துலையும் முழுக்க முழுக்க பிடிபட்டு கொண்டிருக்கு எல்லாத்தையும் பிடிக்கிறாங்க திரும்பி பத்தாயிரத்துக்கு பிறகு மீன் வளப்பண்ட போர் வேலை நண்டு வளப்பு அட்டை வளப்பண்ட போர் வேலை முழுக்க ஆக்கிரமிக்கிறாங்க இன்றைக்கு முதல் இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்காக வழக்கு முதல் இந்த கடத்தொழில் உள்ள கடத்தொழில் அமைச்சர் டக்குளர் சோமந்த வரக்கு முதல் எங்களை கிராமங்கள் வந்து இப்படி போவே இல்லை விகாரிகள் அமைக்கப்படவில்லை அப்போ இன்றைக்கு யோசிச்சு பாருங்க எங்கிட்ட மக்கள் நீங்களும் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு காலத்தில் இன்றைக்கு எங்களோட மக்கள் எல்லாரும் நாங்கள் பலமாக இருந்தாங்க கடத்தொழில் மக்கள் என்றாலும் சரிதான் எல்லா மக்கள் இருந்தாலும் சரி கடத்தொழில் மக்கள் நாங்கள் ஒரு நேரத்தில் இந்த இக்கெட்டான சரியான சூழ்நிலை பிரச்சனைக்கு இல்லை இன்றைக்கு இதே யாழ்ப்பாணம் கச்சேரிய பத்து பதினோரு நாள் நாங்கள் துறக்கப்படாமல் மறுத்து போறடைஞ்சினாங்க இனிமே இல்லைன்னா பிரச்சனையைக்கு இல்லை எத்தனையோ பிசுரை காட்டி எங்களை விருட்டு வர நாங்கள் விட இல்லை ஒத்து போய் அப்போ நாங்கள் பலமாக இருந்தாங்க எங்களது சமூகம் பலமாக ஒத்துழைப்பாக இருந்தது അത് കടത്തൊഴിലോട് സേർന്ന് പൊതുമക്കളും എങ്ങനെ അടുത്തത് പോയി നിർവഹങ്ങളും വന്ന് എങ്ങനെ ഒത്തിരി തന്നത് ആ ഇൻക്ക് വന്ന് എങ്ങനെ എല്ലാവരെയും പ്രിച്ച് മണ്ണിൽ അണ്ടേലേന്ന് ഇണ്ടെ വരെയും അതും ചെയ്തുകൊണ്ടിരിക്കും അവരോട് സേർന്ന് എങ്ങനെ കടത്തോടെ അമുടെ സംഘങ്ങൾ തങ്ങളെ പ്രിച്ച് തങ്ങളെന്താ തങ്ങളുടെ കൈക്കളെ വെച്ചുകൊണ്ട് ഇന്നെ എല്ലാവരെയും ചിതറടിച്ച് പവർ കുളിരാക്കൊണ്ടിരിക്കാൻ ഉന്മൻപടി ഉന്മൻപടി തമിഴ് ഉണർവ് തമിഴ്നം தமிழ் மக்களுக்காக போராடுங்க என்று எல்லாரும் இவங்கள் எல்லாரும் ஒரு கேவலம் கட்ட மனசர்கள் இவங்கள் இவங்க வாயை சுரக்கக்கூடாது தமிழ் மக்களுக்காக நாங்கள் போராட்டம் துவங்கினார்கள் துவக்கி தூக்கினாங்க சொல்லி இவங்க தூக்க சொல்லக்கூடாது இந்த பழைய வரலாறு சொல்லிவிட தாங்கள மாதிரி ஒரு ஆட்கள் என்ன கிழிச்சடைங்கள் என்னத்த செய்தீங்க இந்த மக்களுக்கு இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சது என்ன பதினஞ்சு வருஷமா என்ன செய்தீங்க போய் ஒட்டுனியா ஒட்டுவீர்கள் போய் அங்கே போய் அடுகடியாக போய் படுக்கிறீர்கள் ஒட்டு இந்த மக்களுக்கு என்ன செய்கிறீர்கள் பிறகு போன் அடிச்ச உடனே அங்கே ஓடி போய் நிற்கிறியாள் இதற்காகவே சேதம் கொடுக்குறியாள் அப்போ இவங்களை நம்பியா எங்கள்ட்ட மக்கள் எங்கட மக்கள் ஒன்றுடைகிறது ஆ இன்றைக்கு நாங்கள் ஓரளவில் செய்து இந்த தமிழ் பூட்டை கொண்டு ஒன்று உருவாக்கி இன்றைக்கு வடக்கு கிழக்கில் எல்லா தமிழரும் ஒன்றிணைந்து நாங்கள் ஒரு உடை இன்களை ரெண்டு எங்கட பலத்தை காட்டுறோம்னு சொல்லி துவங்கினாலும் அதையும் வந்து இஞ்சாவில் ஒன்று குழப்பி போட்டு அங்கால போய் நக்க போட்டாங்க ஆனால் இது வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் போகும் நீங்கள் யார்ட்டையும் காலையில் போய் விழுங்கோ நீங்கள் உலகத்தை என் வேணுங்கோ கோடியை வேண்டுங்கோ கோடிக்கு மேலாலும் மில்லியன் பில்லியன் எங்களை வேணுங்க அதை பற்றி எங்களே கவலை இல்லை ஆனால் எங்களை தமிழ் மக்கள் தயவு செய்து உங்களை மன்றாட்டமாக கேட்டுக்கொள்கிறோம் இன்றைக்கு இலங்கையில இருக்கிற அத்தனை தமிழ் மக்களும் இதை உணர்ந்து கொள்ளணும் புரிந்து கொள்ளணும் தயவு செய்து அது குழம்பா இருக்கலாம் புத்தகமா இருக்கலாம் சிலாவும் இருக்கலாம் எங்க இருக்கலாம் எல்லாரும் சகலவரும் ஒரு இருக்கு இல்லை எங்களால் தமிழ் வேட்பாளர் ஒரு ஆளை நிறுத்தி இருக்கிறாங்க அரிய நிறுத்தி இருக்கிறோம் அவருக்கு நேரி ஒரு உள்ளடிதான் வேற இந்த விருக்கு விருப்பு வாக்கு ஒன்றுமே போடக்கூடாது அது ஒரு தாடி நாய் என்று சொல்லி இருக்குது அது தமிழ் வேட்பாளருக்கு ஒரு போட்டோ போட்டு விருப்பு வாக்கு ஒன்று மூன்று பேருந்து போடலாம் வேண்டும் இந்த இந்த இருந்த கதையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை நாட்டை குட்டிச்சோராக்கி போட்டு ஒன்று ரெண்டு மூன்று கீழாக போட்டுட்டாளர் அவருக்கு தயவு செய்து ஒரு தான் தமிழ் வேட்பாளர் என்ற ரீதியில் ஒரு புள்ளடி தான் போடணும் தயவு செய்து எங்கள்ட்ட தமிழ் மக்கள் அனைவரையும் நாங்கள் மன்றாட்டமாக கும்பிட்டு கேட்குறோம் தயவு செய்து எங்களுக்கு தமிழ் மக்கள் நாங்கள் ஒரே காலின் கீழே ஒரு குடையின் கீழே நாங்கள் பலமாண்டாத்தால் நாளைக்கு எங்களோட பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு கட்சி இன்றைக்கு ஜனாதிபதி தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கு இந்த முப்பத்தி ரெண்டு ஏனென்று சொன்னால் சில அரசியல்வாதிகளால் பிரிக்கப்பட்டு நீங்கள் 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 என்று கேட்டு போட்டு புற ஒன்று சேர்க்கிறோம் தகவல்களை ஒன்று சேர்த்தா தான் தாங்கள் பல பேர் சொல்லி இந்த யுவாவு முப்பத்தி ரெண்டு வாக்கு முப்பத்தி ரெண்டாக ஒரு ஒருதான் தண்ணோம் எங்களுக்கு தமிழ் வேட்பாளர் தவற ஒருதன் தரும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தாங்கள் இதைத்தான் செய்வோம் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்களா அதில் பதியப்பட்டிருக்கா நான் உண்மையின்படி நான் ஆட்சிக்கு வந்தால் தமிழ் மக்கள்கிட்ட பிரச்சனை நான் கட்டாமல் இந்த இந்த ரீதியில நான் தீர்த்து வைப்பேன் என்றும் ஒருதன் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லட்டுக்கு எவன்ட இதில் ஜனாதிபதி தமிழ் வேட்பாளர் அரிய அரியணேந்திர தவற மற்றது எவனாவது ஒரு வார்த்தை சொல்லட்டுக்கு நாங்கள் எங்கள்ட்ட தமிழ் மக்கள் பிரச்சனையை நாங்கள் தீர்ப்போம் ஒரு தீர்த்து நாங்கள் சரியோ சந்தோஷமாக திங்களும் தமிழரும் ஒன்றாக நாங்கள் சந்தோஷமாக வாழ்வோம் இதைக்குரிய தீர்வை கொடுத்து இவை சந்தோஷமாக வாழணும் சொல்லி எவன் விஞ்ஞா தேர்தல் விஞ்ஞானத்தில் கொடுத்தவன் இந்த கூப்பிட்டு போன் அடித்த உடனே குளிச்சோடு குளிச்சோண்டிருந்தால் கொடுப்பில்லாமல் ஓடி இருப்பாங்க அப்படித்தான் அங்கே போயிட்டு இருக்காங்களோ அடித்த உடனே போயிட்டாங்க இன்றைக்கி தமிழ் வேட்பாளரை என்ன சொல்லியிருக்கேன் அந்த அமைப்பு என்ன சொல்லியிருக்கு நாங்கள் கூடி தீர்மானித்து முடிவெடுத்து இதுக்கு என்ன செய்யலாம் எப்படி செய்யலாம் கதைச்சு தான் முடிவு கடிதங்கள் போடுவோம் சொன்ன இடத்துல நீங்கள் உடனே போயிட்டீர்கள் ஏற்கனவே நீங்கள் பெட்டி வெட்டியாக வேண்டி போட்டீர்கள் அமைச்சர் பதவி சாரி ஓமண்ட நீங்கள் கேட்டு வேண்டும் நீங்கள் உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும் நீங்கள் நாங்கள் வரையில் எனக்கு உண்டை அறுபத்தி ரெண்டு வயசாச்சு உங்களை விட நானும் மூத்த இருக்கிறேன் நானும் இருபத்தி ரெண்டு வயசுலேயும் ஊர் இருந்தான் இருபத்தி இருபத்தி ரெண்டு வயசுலேயே தான் நான் ஊர் இருந்தான் எவன் எப்படி எந்த புத்துக்கு என்ன பாம்பு வாங்கிருக்கேன்னு தெரியும் எவனாவது விரும்பினா கதைக்கிறேன் கதைச்சு பார்ப்போம் இந்த போராட்டக்காரர் போராட்டத்தை சொல்லிருந்தேன் அந்தவர் அந்த அமைப்பு சொல்லி எல்லா அமைப்பையும் எங்களுக்கு தெரியும் எவன் அவன் எங்கு எங்கே என்னென்ன செய்தவன் தெரியும் நாங்கள் பாயக்கடை இல்லை அவங்கள நேரம் பண்ண மாட்டேன் இனிமேலும் இனிமேலும் இப்படி போவேன் தான் கட்டாயம் நாங்கள் பழசு எல்லாத்தையும் கேட்க வேண்டி வரும் எங்களுக்கு பழசுகளும் தெரியும் நாங்கள் குழந்தைகள் இல்லை நீங்கள் மற்ற உள்ளவர்கள் எல்லாத்தையும் ஒன்றும் பாயக்க மாட்டாங்க சூப்பியாக வாழ்க்கை வச்சா சூப்பர் தெரியாத மக்களிடம் வச்சு கூட சூப்பியை கடிச்சு போட்டு உங்களுக்கு பெற்ற வேலை செய்யக்கூடிய மக்களும் இருக்கிறேன் என்னத்துக்கு எங்களுக்கு பிரச்சனைகளை போவான் என்று சொல்லி மக்கள் ஒதுங்கி இருக்கிறேன் தவற மக்களுக்கு எல்லாம் தெரிய தெரியாமல் இல்லை ஆனால் உங்களை எல்லாம் புறந்தள்ளி உங்களை ஒதுக்குற காலம் தயவு தயவுசுதான் எங்கிட்ட மக்களை கேட்டுக்கொள்கிறது தான் செய்ய தமிழ் மக்கள் எங்கே இருந்தாலும் விலங்கையில் எங்கே இருந்தாலும் சந்தை போந்தோட்டு எங்கே இருந்தாலும் விலங்கைங்கில்லை ஒற்றுமையாக ஒற்றுமை ஒருங்களை தமிழ் வேளையாளர் வேட்பாளர் இருந்து போட்டுவானுங்க அரியந்த நேரத்துக்கு போட் பண்ணி நாங்கள் தமிழர் எல்லாம் எங்களை நின்று எங்கதும் எங்களுடைய பணத்தை காட்டினாத்தான் நாங்கள் எங்களுத்த சுயமா வாழ்றதுக்குரியாத ஒரு தீர்வு தீர்வுடன் நாங்கள் காணலாம் இல்லையோ இவங்கள போல இந்த நக்கி திருமண ஒட்டி திரிகளவங்களோட சேர்ந்து இவங்களை போய் சேர்ந்து இவங்கள வேற இருப்பமாக இருந்தால் நாங்கள் குறுகிய காலத்துல எங்களுத எங்கடுத்த இடத்தை எங்களுடைய சொந்தமான இடங்களை விட்டு அந்நிய நாட்டுக்கு நாங்கள் இடம்பெற வேண்டிய ஒரு கட்டம் பெறும் அது வெகு விரைவில் இல்லை இவங்கள எல்லாரும் அடிச்சு துணைச்சு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு நாங்கள் ஒன்றுங்களை நின்று கொண்டு திருப்பி நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் நாங்களே தீர்மானிப்போம் எங்களுடைய தொகுதிக்கு அவரை வைக்கலாம் என்று சொல்லி எங்கள தொகுதிக்கு இன்ன வைச்சா தான் எங்களோட பிரயத்தில தீர்க்கலாம்னு சொல்லி நாங்களே தீர்மானிச்சு அவனைத்தான் நிறுத்தோடும்

இன்றைக்கு வந்து இன்னும் தேர்தலுக்கு குறுகிய காலம்தான் இருக்கிறது அடுத்த மாதம் இருபத்தொடதி தேர்தல் என்று அழைக்கப்பட்டிருக்கு இன்றைக்கு வந்து பதிமூன்று பதினேழு பதினாறாச்சு இதுவரையில் இந்த தமிழ் வேட்பாளர் கூட்டமைப்புகள் வந்து சிவில் அமைப்புகள் வந்து உண்மையின்படி ஒவ்வொரு கிராமம் கிராமமாக இறங்கி ஒவ்வொரு சர சமூக நிலையங்கள் ஒரு ஒவ்வொரு மீனவ அமைப்புகள் அடுத்தது பணதனிய அபிவிருத்தி சங்கங்கள் இப்படி சல சகல அமைப்புகளையும் சந்தித்து எங்களுந்த வேட்பாளருக்குரிய சரியான முறையில் அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்தி அந்த மக்களை எங்களுக்கு கீழே எங்களு வேட்பாளருக்கு ஓட் பண்ணணும்னு சொல்லி இது வேற இல்லை ஆனால் காலம் புரியது அப்ப இதுக்கு இந்த தமிழ் வேட்பாளர் இந்த கூட்டமைப்பை என்ன சொல்லி எங்களுக்கு செய்ய கட்டாயமாக உடனடியாக இதுக்குரிய நடவடிக்கை வந்து உடனடியாக இறங்கணும் இறங்கி ஒவ்வொரு கிராமம் கிராமம் போய் எல்லா மக்களையும் சந்திக்கணும் கடத்தொலு அமைப்பட்டாலும் சரி அடுத்தது பரதண்ணி அபிவிருத்தி சங்கம் இருந்தாலும் சரி அடுத்தது வந்து இப்போ வேற ஒரு அமைப்புகள் எல்லாம் இருக்கு கிராம சன சமூக நிலையங்கள் மாதர் சங்கங்கள் இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு குழு குழுக்களாக போய் அந்த பிரதிநிதிகளை சந்தித்து அந்த பிரதிநிதிகளோட கூட்டங்களை போட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தணும் இன்றை எங்களது நிலப்பாடு என்ன தமிழகத்தில் நிலப்பாடு என்ன இப்படியே போக இருந்தால் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் இன்றைக்கு இலங்கையை விட்டு நாங்கள் எங்களது இடங்களை விட்டு வேலை வெளியில் ஓட வேண்டிய ஒரு கட்ட சூழலில் வந்துட்டுருக்கு அதுக்கு நாங்கள் கூடிய ஒரு தமிழ் வேட்பாளர் நிறுத்தி இருக்கிறான் உடனடியாக எல்லா மக்களுக்கும் வந்து தமிழ் வேட்பாளர்கள் கட்டாயமாக போட் போனோம்னு சொல்லி அதே கட்டத்தில் வந்து இண்டைக்கு தமிழ் வேட்பாளர் கூட்டமைப்புக்குள்ளே இணைஞ்ச இந்த அரசியல்வாதிகள் இண்டைக்கு இண்டைக்கும் ஒரு ஒரு சொல்லு சொன்னோடு ஓடிட்டாங்க அவங்கள திருப்பி இணைக்க கூடாது திருப்பி இந்த கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரக்கூடாது இவங்க கொண்டு வருவாங்களா இதுக்குள்ள வருவாங்களா இருந்தால் இந்த தமிழ் கூட்டமைப்பையும் குழப்பி எல்லாரையும் கூத்தாடி போட்டு தாங்கள் கொளுங்காங்கன்னு இருப்பாங்க தயவு செய்து பொது அமைப்புக்கு நான் இந்த பொது தமிழ் வேட்பாளர் பொது அமைப்புக்கு நான் சொல்கிறேன் தயவு செய்து இவங்கள திருப்பி இதுக்கு எடுக்கக்கூடாது நீங்கள் எடுப்பீங்களா இருந்தால் அது வந்து நீங்களும் வந்து இதில் வந்து ஒரு சிவில் அமைப்பு சொல்றதுக்கு இந்த விதமான அருகதையும் இல்லாத ஆகலா தான் நீங்கள் இருப்பீங்க ஏன் என்று சொன்னால் எந்த மனசுக்கு நான் தனிப்பட்ட என்ன மனசுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் தயவு செய்து இதை நிறுத்துங்க இன்றைக்கு உண்மையின்படி சிவில் அமைப்புன்னு சிவில் அமைப்பு அவங்க அரசியல்வாதிகள் இன்றைக்கு சிவில் அமைப்பு வென்றிருக்கா அல்லது அரசியல்வாதிகள் வென்றிருக்கிறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு விளங்கா கிடைக்கு இன்றைக்கு சிவில் அமைப்பு போட நின்றுட்டு இன்றைக்கு ஓடிக்கிட்டாங்க அரசியல்வாதிகள் தங்களோட குணத்தை காட்டி போட்டாங்க தாங்கள் அரசியல்வாதிகள் தாரன்னு சொல்லி குணத்தை காட்டி போட்டாங்க இந்த குணத்துக்கு எடுபடாமல் தயவு செய்து எங்களுக்கு பொதுக்கூட்டமைப்பு இனிமேல் அவங்களை உள்வேண்டாமல் தயவு செய்து எங்களுக்கு மக்கள் மத்தியில் இறங்குங்க மக்கள் மத்தியில் இறங்கி மக்களுக்கு சந்து வந்து நாம பிரச்சாரம் செய்யணும் எங்களுக்கு நிலப்பாடு இதுதான்